வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் யார் பார்க்குறது, கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம் அப்படிங்குவார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, அப்புறம் கொஞ்ச நாள், அப்புறம் கொஞ்ச நாள், பல வருஷம் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கார். அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, என்னப்பா ஏதாவது சிதம்பரம் போகிறேன்னு சொன்னால் எப்பப்பா போகிற? இந்த நாளைக்கு போவேங்குவார். எப்பப்பா போகிறேன்னு கொஞ்ச நாள் கழிச்சு கேட்பாங்க. இந்த நாளைக்கு போவேன் அப்படிங்குவார். இப்படி நாளை போவேன் நாளை போவேன் நாளை போவேன் சொல்லி சொல்லியே நந்தன் என்ற பேரே மாறி நாளை போவரா ஆச்சு. பின்னாடி அதை ரொம்ப மரியாதையாக திருநாளை போவர அழைக்கவே ஆரம்பிச்சிட்டோன்னா பார்த்துக்கோங்க, அவர் எத்தனை வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்திருக்காருன்னு. ஒரு நாள் முடிவே எடுத்துட்டார், எப்படியாவது இன்னைக்கு முதலாளி ஏசினாலும் பேசினாலும் எப்படியாவது இன்னைக்கு போய் இந்த சிதம்பரம் நடராஜரை பார்த்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணார். இந்த முதலாளி வந்து பார்த்துட்டு, எப்பா நீ பல வருஷமாக கேட்டுட்டு தான் இருக்க, நானும் உன்னை போகக்கூடாதுன்னு தான் சொல்ல, 40 வேலி பூமி அதை நடவு பண்ணிட்டு நீ பாட்டு கிளம்புன்ட்ட. 40 வேலி பூமியும் நடவு பண்ணிட்டு கிளம்ப முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. வயலுக்கு போய் நிற்கிறார், என்னைக்கு நாற்று போட்டு, என்னைக்கு அது விளைஞ்சு, என்னைக்கு அதை பறித்து, என்னைக்கு அதை நட்டுட்டு, என்னைக்கு போய் அந்த சிதம்பரம் நடராஜரை பார்ப்பேன்னு நினச்சார்ல, அந்த இடத்துல வயல்லே மயங்கி விழுந்துட்டார். சிவபெருமான் உமாதேவியாரை பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா அந்த நாத்தெல்லாம் வளர்ந்துருச்சா அப்படிங்கிறாங்க. என்ன நாற்று? இவர் கொடுத்தாரு பாருங்க கூலி 5 படி நெல், அதை சுவாமி கங்கை தண்ணி தெளிச்சு தெளிச்சு வச்சிருக்காரு. எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த வேலைக்காக தான். வா வா கிளம்போனாலும் நந்தனுக்காக சிவபெருமானே எல்லா வேலையும் பார்க்குறார், எல்லாத்தையும் முடிச்சிட்டார். எழுந்திருச்சு நந்தனார் பார்க்குறார், அப்படி இருக்கு வயல். ஆஹா, இது நம் வேலை அல்ல, பெருமான் தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறார். சிவபெருமான் அசிரதியாக ஒழிக்கிறார், நீ கிளம்பி வான்னு. ஊரே நடுங்கி போகுது, இவ்வளோ பக்தியா, இத்தனை பக்தியா அப்படின்னு. இங்கே இந்த நந்தனாருக்கு வந்து எப்படி போகிறது, எப்படி பெருமானை பார்க்கறது, என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. இரவு இவர் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கவங்களுக்கு பெருமான் வந்து கனவுல போய் சொல்லிடுறார், நாளை என் பக்தன் வருவான், அவனை இவ்வண்ணம் வரவேற்க வேண்டும். அங்கே இருக்கவங்களுக்கு வந்து கனவுல சொல்லிடுறார். இங்கே இவங்களுக்கும் தீர்மானம், அங்கே அவங்களுக்கும் கனவு. நேராக கிளம்பி சிதம்பரம் வர சிவபெருமானுடைய ஜோதி அக்னியிலே அப்படியே ஐக்கியமானார் அப்படிங்கிறதோட இவருடைய வரலாறு பூர்த்தி அடைகிறது. இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பார்க்கணுங்க. அவர் நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தனால தான் திருநாளை போவார் ஆனார். நம்மளும் சொல்லுவோம், நாளைக்கு போவேன், நாளைக்கு கோயிலுக்கு போவேன், நாளைக்கு சாமி கும்பிடுவேன், நாளைக்கு விரதம் இருப்பேன் நம்மளும் சொல்லுவோம். ஆனால் நம்ம ஏன் திருநாளை போவார் ஆகிறது இல்லை? நானா நம்ம கொஞ்ச நாள் சொல்லுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம். ஆனால் பக்தி அப்படி கிடையாது. நிச்சயமாக உறுதியாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தனாக்கா இந்த சிவபெருமானுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.